அட என்னய்யா நீங்கள் கொஞ்சமாவது டஃப் கொடுப்பீங்கன்னு பார்த்தா கடைசியில் பொசுக்குன்னு இப்படி ஆல் அவுட் ஆயிட்டீங்க. இப்படி வந்து நம்ம சவுத் ஆப்பிரிக்கா பார்த்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு அவங்களோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே மோசமாக இருந்துச்சுங்க. இன்னைக்கு மேட்ச்சில் நம்ம இந்தியா ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணி 283 ரன்னு வந்து எடுத்தோம். இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணுச்சுன்னா, இது ஒரு டஃப்பான டார்கெட் தான், இருந்தாலும் நம்ம சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட தப்பு கணக்கு போட முடியாதுமா, அவங்களும் சொந்த மண்ணில் அடிப்பாங்களே அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்சில் நடந்ததே வேறங்க. இன்னைக்கு ஹென்ரிக்ஸும் ரிக்கல்டனும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு அர்ஷ்தீப் சிங் தாங்க பட்டை கிளப்பினாரு. வந்த மனுஷன் நான் ஃபர்ஸ்ட் ஓவரில் விக்கெட் எடுத்து என்னோட கடமையை முடிப்பேன்னு ஹென்ரிக்ஸோட ஸ்டெம்பை வந்து தெருக்கி விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா வந்து நான் ரெக்கல்டனோட விக்கெட் எடுப்பேன்னு ரெக்கல்டனோட விக்கெட் வந்து எடுத்தாருங்க. என்னதான் 2 விக்கெட் போனாலும் மார்க்ரம், ஸ்டெப்ஸு இவங்கெல்லாம் இருக்காங்களே, இவங்கெல்லாம் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் இவங்க மேலே ஒரு பெரிய நம்பிக்கை வந்துருந்துச்சு. ஆனால் அர்ஷ்தீப் சிங்கோட பால்ல மார்க்ரம் தேவையில்லாத சாட்டாட போய் பிஸ்னாய்க்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஸ்டெப்ஸும் மில்லரும் சேர்ந்து ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. கொஞ்சம் அதிரடியாக வந்து விளையாண்டாங்க. 6 4லாம் அடித்து பட்டாய கிளப்புனாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் கொஞ்ச நேரம் கண்டினியூ ஆனால் போதும், ஓரளவுக்கு மேட்ச்சில் டஃப் கொடுத்துருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் வருண் சக்கரவர்த்தி வந்து அவ்வளோ ஈஸியாக விடுவேனா, என்னோட பங்குக்கு நான் விக்கெட் எடுக்க வேணாம் அப்படின்னு டேவிட் மில்லரோட விக்கெட் வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் பிஸ்னாய் இருந்துக்கிட்டு நான் ஸ்டெப்ஸோட விக்கெட் எடுப்பேன்னு அவர் பங்குக்கு ஒரு விக்கெட் வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் சவுத் ஆப்பிரிக்காவோட பேட்ஸ்மேன்ஸ் யாருமே உருப்படியான ஆட்டத்தை வெளிப்படுத்தலை, எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. கடைசி வரைக்கும் மார்க்கோ யான்சன் மட்டும்தான் யார் அவுட் ஆனால் என்ன, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுப்பேன் அப்படின்னு அவர் நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தார். ஆனால் என்னதான் அவர் விளாண்டாலும் அவருக்கு சப்போர்ட் பண்ண கடைசி வரைக்கும் யாருமே இல்லைங்க. இதனால இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்கா 148 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை நம்ம இந்தியா ரொம்ப கம்ஃபர்டபுளாக 135 ரன்னு வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணிட்டோம். உண்மையிலே இந்த மேட்ச் எவ்வளோ கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதுக்கு காரணம் நம்மளோட சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க. அது அர்ஷ்தீப் சிங் வந்து 1 இல்லை 2 இல்லை 3 விக்கெட் எடுத்து அசத்திட்டாரு. வருண் சக்கரவர்த்தி 2 விக்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து அக்சர் பட்டேல் 2 விக்கெட்டுன்னு ஆள் ஆளுக்கு விக்கெட் எடுத்து அசத்துனாங்க. ரமன்தீப் சிங் மட்டும் ஐயா நான் மட்டும் விக்கெட் எடுக்காமல் இருக்கேனே, எனக்கு ஒரு விக்கெட் கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி விக்கெட் எடுக்க தகுதாய போட்டுட்டு இருந்தாரு. ஆனால் கடைசி நேரத்தில் அவரும் விக்கெட் எடுத்து அசத்திட்டாருங்க. இது மூலமாக நம்ம இந்தியன் பவுலர்ஸ் எல்லாருமே ஆள் ஆளுக்கு விக்கெட் எடுத்து அசத்திட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நம்ம பேட்டிங்கில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் அதிரடியாக விளாண்டனால தான் இந்த மேட்சை இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வந்து வின் பண்ண முடிஞ்சுங்க. அதை நம்ம சஞ்சு சாம்சனை திலக் வர்மாவை பாராட்டே ஆகணும். இவங்க 2 பேருமே செஞ்சுரி அடித்து பட்டைய கிளப்புனால தான் நம்ம இந்த மேட்ச்சில் இவ்வளோ ஈஸியாக வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இப்போ இந்த மேட்சை வின் பண்ணது மூலமாக நம்ம இந்தியா வந்து இந்த சீரீஸை 3-1 அப்படின்ற அடிப்படையில் வந்து வின் பண்ணியிருக்கோம். உண்மையிலே நம்ம இந்தியன் cricket டீமை பாராட்டியே ஆகணுங்க. ஏன்னா யங் பிளேயர்ஸ் எல்லாருமே மரண மாசான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க.
இதே மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்த மேட்ச்சில் நம்ம இந்தியன் பிளேயர்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.